லூசு, அங்க பாரு.
ஆ.
ஏய்.
இவ்வளவு என்னது நாயே இப்படி எரியுது?
புகையா வருது.
எது எரியுது நாயே?
இது இவ்ளோ அதுக்கா வரும் புகை?
இது மெயினான இடம் நாயே, கூடுவாஞ்சேரி முன்னாடி இந்த எஸ்பி கோயிலுக்கு முன்னாடி.
இப்ப 2 நாளைக்கு
ஆமாம்மா, எஸ்பி.
ஒரு
ஆமா, இது எஸ்பி கோயில் கிட்டல இருக்கு. என்னவா இருக்கும்?
தெரியல, பக்கத்துல போய் பாப்போமா?
இது பார்த்தாலே பயமா இருக்கு நாயே.
சரி, கொஞ்சம் தள்ளி இருந்து பாப்போம். கீழ இருந்தா வருது புகை.
இல்லை, ஏன்னா ஏதோ ஒன்று எரியுது. ஆனால் சுவரம் ஏதோ ஒன்று.
இதுக்கு முன்னாடி எரிஞ்சிருக்கும், அணைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுல இப்போ சர்வீஸ் ரோட்ல வேண்டாம்.
இல்லை, இதில் போய் ஏன் கஷ்டமா இருக்குமோ?
பயமா இருக்கு எனக்கு. சரி, படுத்துரு. அப்புறம் வண்டிலாம் நிற்குது, போ. அண்ணன் இல்லை, எனக்கு என்ன, அதிலே போயிருக்கலாமா அழகா. லூசு.
அனுஷா, கிட்ட வந்துட்டோம். ஆனால் எதுவுமே அந்த அளவுக்கு எஃபெக்டாக ஆட்கள் இருந்த மாதிரி இல்லையே.
எனக்கு அந்த மரம் எரிஞ்ச மாதிரியே இருக்கு, இல்லையோ?
மரம் இருந்த மாதிரி இல்லையே.
இன்னும் போகுது. குப்பையை கொளுத்திருப்பாங்களோ?
இல்லை, குப்பை இந்த அளவுக்கு கொளுத்துவாங்க?
வந்துட்டே இருக்க போக. வந்துட்டோமா பக்கத்துல? ஒரு குப்பை தான்.
குப்பை, ஆமாண்ணாயே, குப்பை இப்படியா கொளுத்துவாங்க? கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ட்ராக்கு.
பக்கத்துல நிறைய எரிஞ்சு எரிஞ்சிட்டே தான் இருக்கு.
வேணா பீடி பிடிச்சி போட்டானா கிறுக்கு பயில.
இல்ல, இது கொளுத்தணும்னு தான் கொளுத்திருக்காங்க. சைடுல பாரு, எவ்வளவு தூரம் பாரு.
இல்லை, இது கொளுத்தணும்னு கொளுத்துன மாதிரி இல்லை அனுஷா.
அப்படி எவ்வளவு தூரம் பாரு.
இல்லை இல்லை, இது
அப்படியே அணைக்காம இருக்காங்க இன்னும். அங்க பாரு, இன்னும் பரவிட்டே இருக்கு. இன்னும் இவ்வளவு தூரம்.
இல்லை, அதான் சொல்கிறேன், பரவுது பாரு. இது வந்து கொளுத்தணும்னு கொளுத்தலை. இது ஒருவேளை அணைக்க முடியாமல் இருப்பாங்களா இருக்குமோ?
தெரியல. இல்ல, ஃபயர் சர்வீஸ் ஒன்றும் நின்ன மாதிரியே இல்லையே.
ஆமாம், எப்படி எரியுது பாரு.
ஆமா, ஃபயர் சர்வீஸ்க்கு
இல்லை, இது ஃபுல்லாக பரவும். கால் பண்ணிடுமா நீ?
ஒயர்லாம் வேற போகுதுல்ல.
ஆமாம், இந்த பாரு, ஃபுல்லாக ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல.
இல்ல.
இது வந்து இல்லை இல்லை, இவன் கொளுத்தல.
சரி சரி, கால் பண்ணி, பயமா இருக்கு எனக்கு.
தன்னால பரவுது. இது ஸ்டேஷன் பக்கத்துல தீ எரியுது.
அதான் சார், என்ன எரியுதுங்க? செடி கொடி?
செடி.
செடி கொடி, ஆமா, செடி கொடி, செடி கொடி. அது தீ அந்த அதை கொளுத்துனாங்களா என்னன்னு தெரியல.
சரிங்க சார், என்ன மாவட்டம் இது?
இது வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு.
என்ன ஃபயர் ஸ்டேஷன் சார் பக்கத்துல?
ஸ்டேஷன் தெரியலையே.
என்ன போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல?
இது வந்து என்ன வரும், செங்கல்பட்டு தான் வரும்னு நினைக்கிறேன்.
செங்கல்பட்டு ஸ்டேஷனுங்களா?
ஆமா. ஆ.
கிராமமா சார் இது?
இது வந்து ஹைவேல, ஹைவே ரோட்ல.
ஹைவே ரோடுங்களா?
ஆமா ஆமா.
ஏரியா பேர் வந்து காட்டாங்குளத்தூருங்களா?
ஆமா ஆமா.
ஓகே, ஹைவே. என்ன தாலுகா சார் இது?
தாலுக்காலாம் தெரியல எங்களுக்கு. நாங்கள் ரன்னிங்ல வந்துட்டே இருந்தோம்.
சரிங்க சார், உங்களுடைய பேர் என்ன?
சுரேஷ்.
சுரேஷுங்களா?
ஆமா.
சரிங்க சார், ஓகேங்க சார், வெயிட் பண்ணுங்க சார், ஸ்டேஷன்ல இருந்து ஆக்ஷன் எடுப்பாங்க sir. Thank you sir.
சரி, கொஞ்சம் குயிக்காக சொல்லுங்க. ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு.
Okay, thank you.
Okay. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாரு அனுஷா, இது வரக்கு.
சும்மா.
வணக்கம், காவல் கட்டுப்பாடு.
ஹலோ.
சொல்லுங்க மேடம், என்ன விஷயம் மேடம்?
இங்கே வந்து பக்கத்தில் கொஞ்சம் ஃபயர் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. காட்டாங்குளத்தூர்.
அதான் மேடம், காட்டாங்குளத்து தானே? காட்டாங்குளத்து.
ஆமாம்.
ரயில்வே கேட் பக்கத்துல. இங்க பாருங்க, ரொம்ப ஓவர் ஆயிட்டே இருக்கு.
அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு.
சரி சார், அங்கே தான் வந்துட்டு இருக்காங்க மேடம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? வண்டி மூவ் ஆயிடுச்சு, அங்கே தான் வந்துட்டு இருக்காங்க.
Okay, okay.
Wait பண்ணுங்க மேடம்.
ஓகே.
சார், வணக்கம் சார்.
ஹலோ.
ஆமாம், நாங்கள் மறைமலை ஃபயர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்மா.
ஆ, okay okay.
என்னம்மா ஃபயரு?
இந்த கேட் பக்கத்தில் தான் ஃபுல்லாக அந்த செடி புல்லு ஃபுல்லாக ஃபயர் ஆகிட்டே இருக்கு.
அந்த கேட்டு கிட்ட.
எங்க?
ரயில்வே கேட் பக்கத்தில், சர்வீஸ் ரோட்ல.
சர்வீஸ் ரோட்ல, காட்டாங்குளத்தூர், காட்டாங்குளத்தூர். உங்களுக்கு லொகேஷன் சென்ட் பண்ணட்டுமா? என்னண்ணா? இப்போ நாங்க இங்க இருக்கோம்.
வெளியே போயிட்டு இருந்தோம் பார்க்க.
எங்களுக்கு பொத்தேரி ஊரு. இப்போ நான் இந்த வழியா போயிட்டு இருந்தோம். உங்களுக்கு லொகேஷன் வேணா ஷேர் பண்ணட்டுமா?
லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, அந்த ஃபயர் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆ, சரி, உடனே இது பண்றேன்.
அந்த ஃபயரை பண்ணுங்க, லொகேஷன் ஷேர் பண்ணுங்க.
ஓகே, ஆ.
Right, okay.
Hello.
Maraimalai police பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க ஃபயர் கால்ஸ் கொடுத்தீங்க?
கரெக்டாக அந்த காட்டாங்குளத்துக்கு முன்னாடி தான். முன்னாடி முன்னாடி, மறைமலை தாண்டின உடனே.
ஜிஎஸ் ரோட்லயா?
ஆமா ஆமா, ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல.
சர்வீஸ் ரோட்லயா சார்? அந்த சைடா டுவர்ட்ஸ் தாம்பரமா செங்கல்பட்டா?
டுவர்ட்ஸ் தாம்பரம்.
Okay okay. என்ன குப்பையா சார்?
குப்பை இல்லை, அது என்ன எரிச்சாங்கன்னு தெரியல. ஃபுல்லாக அந்த செடி எல்லாமே, செடி மரம் எல்லாமே எரியுது.
சரி.
லொகேஷன் வேணா உங்களுக்கு ஷேர் பண்ணட்டுமா?
இந்த மறைமலை நகர்ல இருந்து காட்டாங்குளத்தூர் போற வழியிலையா?
ஆமா ஆமா ஆமா.
ஓட்டின மாதிரியா?
ஆ, ட்ராக் ஓட்டின மாதிரி.
சரி.
ஆ, சரி.
எவ்வளோ என்கொயரி பார்த்துக்க ஒரு இதுக்கு. சில பேர் இது தெரியாம கூட பண்ணிடுவாங்க.
இல்லை, பரவாயில்ல, என்ன?
ஆனா ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
ம். சரி, okay sir, thank you.
Name sir?
Suresh.
எந்த ஊர் சார்?
சொந்த ஊர் திருநெல்வேலி.